வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் கடந்த வீடியோவில் நம் முடி கருத்த முடி வெண்மையாக மாறுவதற்கு காரணம் என்ன என்பதை அறிந்திருந்தோம். ஆனால் நாம் பூசப்படும் கலர் சாயங்களில் உடலில் ஏற்படும் பாதிப்புகளை ஒரு சிலவற்றை அறிந்திருந்தோம். நம் முடி வெண்மையான நிறத்தில் கருமையாகவே இருப்பதற்கு முழு காரணம் என்று பார்த்தால் மெலனின் சத்து ஆகும். அந்த மெலனின் என்பது நம் உடலில் தோல் மற்றும் முடியின் நிறத்தை, கண்ணின் கருவிழியின் நிறத்தை நிர்ணயிப்பதே மெலனின் என்பது ஆகும். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனது வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள்.
Surprise!
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே ஆன்லைனில் வாங்கிக் கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பர்ச்சேஸில் தரமான பொருட்களை கொடுக்கப்படுகிறது. மெலனின் என்பது என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். எல்லோரும் முடி கருமையாக இருக்க வேண்டுமென்றால் மெலனின் மெலனின் என்று கூறுகிறார்களே, நாம் கேள்விப்படாத ஒரு சத்தாக இருக்கிறது. இது என்ன ஒரு தனிமம் கொண்டது என்பதை பார்ப்போம். மெலனின் என்பது நம் முடி மற்றும் தோல், கண்ணின் கருவளையம் போன்றவற்றை பாதுகாக்கக்கூடிய ஒன்று, நிறம் மாறாமல் வைத்திருப்பது. இது ஹீமோகுளோபினற்ற பொருள். மெலனோபோர் எனும் செல்களினால் சிறு சிறு துகள்களில் சேமிக்கப்படுகிறது. இச்செல்கள் தோலின் கீழ் உள்ள டெர்மிஸ் பகுதியில் உள்ளது. அந்த செல்கள் டைரோசின் எனும் அமினோ அமிலத்திலிருந்து மெலனின் உற்பத்தி செய்யப்படுகிறது. டைரோசினிஸ் எனும் அச்செல்களில் அமைந்துள்ளது. Tyrosine plus tyrosinase equal to melanin என்பதே ஆகும். இது கருப்பு நிறமி. மெலனின் சத்து அதிகமாக இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்று பார்த்தால், சூரிய கதிர்வீச்சின் புற ஊதா கதிர்களால் நம் தோள்களில் ஏற்படும் புற்றுநோய் மற்றும் தோல் அலர்ஜியிலிருந்து பாதுகாக்கிறது. அதை எவ்வாறு என்று பார்த்தால், அதே சூரிய கதிர்வீச்சில் யூவிஐ என்னும் சத்தை உள் நம் உள்ளில் வாங்கி தோலில் எவ்வித பாதிப்புமின்றி தோலை பாதுகாக்கிறது. மேலும் தோலில் கருப்பு புள்ளிகள் விழாமலும் பாதுகாக்கிறது.
தோல் சுருக்கங்களிலிருந்தும் தோல் நேர்கோடாக விழுவதிலிருந்தும் பாதுகாக்கிறது. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது மெலனின். இது மெலனின் சத்து அதிகமாக உள்ளதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள். மெலனின் சத்து குறைவதால் ஏற்படும் தீமைகள் என்று பார்த்தால் நம் கருப்பு முடி வெண்மையாக மாறுகிறது. மேலும் பல்வேறு நோய்கள் ஏற்பட வாய்ப்பு வாய்ப்பு உள்ளது. என்ன நோய்கள் என்றால் அல்பினிசம் எனும் நோயும் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் எனும் நோய் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இளம் வயதில் நரைமுடியும் ஏற்படுகிறது. இதுதான் மெலனின் சத்து குறைபாடால் வரும் தீமைகள் ஆகும். மெலனின் சத்து குறையாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் தலையின் உச்சியில் தூய்மையான எண்ணெய் வைத்து மசாஜ் செய்ய வேண்டும். நம் உடல் சூடாகாமல் குளிர்ச்சியாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். நேரம் தவறாமை தூக்கம், சரியான தூக்கம் நமக்கு வேண்டும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் மன அழுத்தம் இல்லாமலும் இருப்பது மிகவும் நல்லது. கெமிக்கல் ரசாயனம் கலந்த குளியல் பொருட்களை பயன்படுத்தாமலும் இருக்க வேண்டும். மெலனின் குறையாமல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் போதுமான ஊட்டச்சத்து நிறைந்த பொருள்களை சாப்பிட வேண்டும். போதுமான ஊட்டச்சத்து உள்ள பொருள்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவைகள் யாவை என்று பார்த்தால் கீரைகள், பருப்பு வகைகள், ஊற வைத்து முளை கட்டி சாப்பிடும் தானியங்கள், பயறு வகைகள், வைட்டமின் ஏ, பி மற்றும் தாமிரம், துத்தநாகம் போன்ற சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருள்களை திட்டமிட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒமேகா த்ரீ எனும் மீன் உள்ள பொருள்களை சாப்பிட வேண்டும். சாலமன், காணங்கெளுத்தி, மத்தி போன்ற மீன்களும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அதிகமாக உள்ள அமிலங்கள் நிறைந்த உணவுகளும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றை சரியாக நாம் எடுத்துக்கொள்வதால் மெலனின் நம் உடலில் குறையாமல் அவ்வாறே இருக்கும். மெலனின் குறையாமல் இருப்பதால் நம் முடி கருமையாகவே இருக்கும். மேலும் கலர் சாயங்கள் பூச வேண்டிய அவசியம் இருக்காது. நன்றி.